மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் தலைமைச் செயலகத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் 12 கோடியே 27 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள 2 கோட்டாட்சியர் குடியிருப்புகள், ஒரு வட்டாட்சியர் அலுவலக கட்டடம், ஒரு வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் குடியிருப்பு, 4 வட்டாட்சியர் குடியிருப்புகள், 13 குறுவட்ட வருவாய் ஆய்வாளர் அலுவலகம் மற்றும் குடியிருப்புகள், ஒரு கிராம நிர்வாக அலுவலக கட்டடம் ஆகிய கட்டடங்களை திறந்து வைத்தார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூரில் 3,06,94,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள வட்டாட்சியர் அலுவலகம், நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் 3,44,34,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் குடியிருப்பு கட்டடம், நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்தில் 79 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள வருவாய் கோட்டாட்சியர் குடியிருப்பு என மொத்தம் ரூபாய் 7,30,28,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள வருவாய்த்துறை கட்டடங்கள் இன்று திறந்து வைக்கப்படுகிறது. மேலும் ரூபாய் 5.12 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பல்வேறு வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் குடியிருப்பு, வருவாய் ஆய்வாளர்களுக்கான அலுவலகம் மற்றும் குடியிருப்பு மற்றும் கிராம நிர்வாக அலுவலகம் மற்றும் குடியிருப்பு இன்று திறந்து வைக்கப்படுகிறது. மேற்கண்ட கட்டடங்களை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.